மதன், இவன் என்ன பிளான்ல வந்திருக்கான்னு எனக்கு தெரியும். பொண்ணை பார்த்துட்டு பொண்ணுட்டு தனியா பேசணும்னு சொல்ல போறான் கண்டிப்பா. அப்புறம் பொண்ணு மனசு போய் குழப்பணும். அதுக்குதான் பிளான் பண்ணி வந்திருக்கான்னு எனக்கு தெரியும். இங்க பாரு கார்த்திக், பொண்ணுகிட்ட பேசணும்னு சொன்னேன் அப்புறம் நடக்குது வேற.
அம்மா, அது எப்படிம்மா கரெக்டா கிட்ட இருந்து பார்த்த மாதிரியே பேசுறீங்க? கார்ல இப்பதான் வரையில சொல்லிட்டு வந்தான், பொண்ணு பார்க்க வர்றது ஃபார்மாலிட்டிக்கு தான், அங்க போய் பொண்ணுகிட்ட பேசணும்னு சொல்லுவேன், அதுக்கப்புறம் அந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன் இப்பதான் சொல்லிட்டு வந்தான். பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க.
டேய் ஏன்டா அம்மாட்ட போட்டு குடுக்குற? தங்கச்சி, ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ள?
என் பக்கத்துல இருக்கான்ல அவன் தான் மாப்பிள்ள. அது அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவனுக்கு கூட இப்ப ரீசெண்டா தான் மேரேஜ் ஆச்சு, த்ரீ மந்த் ஆகுது.
ரெண்டு பேரும் கோட்டு போட்டிருக்காங்களா, அதான் யாரு மாப்பிள்ளைன்னு தெரியல. அப்புறம் புரோக்கர் எல்லாம் சொன்னாரா?
ஆமாங்க, தரகர் சொன்னாரு. இருந்தாலும் நம்ம பேசிக்கிறது நல்லது இல்லையா நேரடியா? என் குடும்பம் பெரிய குடும்பம்லாம் இல்ல, நானும் என் பையன் தான். என் பையன் டாக்டருக்கு முடிச்சிருக்கான், தனியா கிளினிக் வச்சிருக்கான். ஆ வாங்க வாங்க. வணக்கம்மா. எங்களுக்கு ரெண்டு பொண்ணு. இளையவ இப்பதான் காலேஜ் படிச்சிட்டு இருக்கா, செகண்ட் இயரு. மூத்தவ காலேஜ் முடிச்சிட்டா. முடிச்சு கொஞ்சம் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணா. நிறைய கம்பெனிலாம் இன்டர்வியூ வந்து அவளுக்கு அதுல அவ்வளோ விருப்பம் இல்லை. அவளுக்கு பிடிச்ச வேலைக்கு போ, இல்லாட்டா இருன்னு சொல்லிட்டோம். இப்ப வீட்டுலதான் இருக்கா, டியூஷன்லாம் எடுப்பா, மற்றபடி கம்ப்யூட்டர் எல்லாமே தெரியும்.
என் பொண்ணை என் சக்திக்கு மீறி படிக்க வச்சேங்க. நான் ஆடிட்டரா இருக்கேன். இளைய பிள்ளையும் நல்லபடியா படிக்க வச்சு அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். என் மூத்த பொண்ணுக்கு கொஞ்சம் நகை சேர்த்து வச்சிருக்கேன். எங்களால முடிஞ்சது ஒரு முப்பது சவரன் நகை போடுவோம். அப்புறம் கார் வேணா வாங்கி கொடுக்கலான்னு இருக்கோம். வேற எதுவும் பெருசா எதிர்பார்த்தா எங்களால செய்ய முடியாது. இப்பவுமே எல்லாம் பேசிக்கிறது நல்லது பாத்தீங்களா? டேய் மதன், நீ தான் இதுல சைலண்ட் கில்லர்னு எனக்கு தோணுது. அம்மா பேசாம இருந்தாங்க கொஞ்ச நாள், இன்னும் விட்டுருந்தா கொஞ்ச நாள் கூட பேசாம இருந்திருப்பாங்க. நீ தான் எதையோ சொல்லி குழப்பி தரகர் அனுப்புறேன், மேட்ரிமோனில பாக்குறேன்னு அவங்கள குழப்பி என்னை இந்த அளவு பொண்ணு பார்க்க வரக்கூடிய அளவுக்கு வச்சிருக்க. எல்லாம் நீதான், எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் உங்க பொண்ணுக்கு செய்யணும்னு, அது நீங்க தாராளமா செஞ்சுக்கோங்க. எனக்கும் என் பையனுக்கும் டவுரி வாங்கி தான் கல்யாணம் பண்ணணுங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா என் பையனுக்கு டவுரி வாங்குறதே பிடிக்காது. உங்க பொண்ணாச்சு நீங்க ஆச்சு, அந்த விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம்.
வசந்தி, போய் பிள்ளைய கூட்டிட்டு வாமா, நல்ல நேரம் போகுதுல்ல.
டேய், ஒருவேளை பாக்குற பொண்ணு உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டைல்ல, அதாவது பூமாரிய மாதிரி இருந்தானா ஓகே சொல்லதானே செய்வேன்.
டேய் சும்மா இரு, கடுப்ப கிளப்பாத வந்த இடத்துல.
எப்பா போதும், என்ன மேக்கப் போட்டிருக்க, பியாய் மாதிரி இருக்க. ஏற்கனவே பிள்ளை ரொம்ப கலர் கம்மி, இதுல மேக்கப் வேற, சுத்தமா நல்லா இல்ல. பொறாமப்படாதானே, நான் உன்னோடி அழகா இருக்கேன், உன்னோடி கலரா இருக்கேன் அப்படின்னு உனக்கு சின்ன பிள்ளையிலே பொறாம. நான் மேக்கப் பண்ணிட்டா எங்க உன்னோட ரொம்ப அழகா இருப்பணும்னு நினைக்க. உம் கவலைப்படாத, நான் ஒண்ணும் மாப்பிள்ளை முன்னாடி போய் நிக்க போறது இல்ல. வர மாப்பிள்ளை அப்புறம் என்ன நல்லா இருக்கு, எந்த பொண்ணையும் தாங்கன்னு கேட்டுட்டா.
எப்ப ரொம்பதான் அழகு எப்படி வடிகி கொஞ்சம் கலரா இருந்துட்டா போதுமே, அந்த ஆளு நம்ம தான் உலக அழகின்னு நினைப்பாளுங்க சில பேரு. பாருடி வா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு முன்னாடி போய் நிப்போம். யார பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாரு பாப்பாடி, என்னதான் சொல்லுவாரு. ம் மூஞ்ச பாரு மூஞ்ச, சரியான பவுடர் டப்பா. சரி சரி, பொறாமையில கொந்தளிக்காத. நான் ஒன்னும் மாப்பிள்ளைக்கு முன்னாடி நிக்க மாட்டேன். ஏன்னா நான் ஃபாரின் போய் செட்டில் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கேன். உள்ளூர்லயே சுத்தி போர் அடிச்சுட்டு என்ன கல்யாணம் பண்ணா ஃபாரின்ல போய் சுத்தி மாதிரி சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். அங்க உள்ள வெரைட்டி ஃபுட் எல்லாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால இவன் முன்னாடி எல்லாம் போய் நிக்க மாட்டேன். நீ அவனை கட்டி தொலைப்ப. வா இருக்க உனக்கு எப்ப ஆக செகண்ட் இயர் தான் இப்பதான் போயிருக்க. இது கட்டடி என்ன வாய். ச்சே. அடி மாப்பிள்ளை விட்டு இருந்து வந்துட்டாங்க, இன்னுமா கிளம்பிட்டு இருக்கீங்க? ஆ, மகா கிளம்பிட்டியா? பூ வைக்கல நீ? பூவெல்லாம் வைக்கலாமா? என் ஹேர் ஸ்டைலுக்கு பூ வச்சா செட் ஆகாது. அதான் இப்படிதான் ஸ்டைலா இருக்கு. பாருங்கம்மா, ரொம்ப தான் மேக்கப் போட்டுட்டே இருக்கா. எதுக்கு முதல்ல அவள்கிட்ட கேளுங்க. ஏம்மா தாயே ஆரம்பிச்சிடாதீங்க, வெளிய இடத்துல இருந்து ஆள் வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா மதிக்க மாட்டாங்க, என்ன அக்கா தங்கச்சி இப்படி சண்டை போட்டு இருக்கான்னு. வாயை மூட்டு பேசாம வா. ஏய் அந்த காப்பி தட்டு எடுத்துட்டு வாடி. அம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துட்டாங்களா? மாப்பிள்ளை எப்படிமா இருக்காரு? போட்டோவை பார்க்கும்போது சூப்பரா இருந்தாரு. நேர்ல எப்படி அதே மாதிரி இருக்காரா இல்ல அதை விட சுமாரா இருக்காரா? ஏன் கேக்கனா இன்னைக்கு போன்ல அவன் அவன் ஃபில்டரை போட்டு ரொம்ப அழகா காமிச்சுக்கிறான். ஒருவேளை ஃபில்டர் போட்டோ நமக்கு அம்மிட்டு அனுப்பிட்டாங்களா என்னன்னு தெரியணும்ல, அதான் கேக்கேன். எப்படிமா இருக்காரு மாப்பிள்ளை? எப்படி இருப்பாரு? மாப்பிள்ளை மாதிரி தான் இருப்பாரு, அழகாதான் இருக்காரு. சரி போ, காப்பி தட்டு எடுத்து உங்க அக்காட்ட குடு, நேரம் ஆகுது. அம்மா இவ்வளவு முன்னுக்கு முன்னுக்கு போய் நிக்க சொல்லாதீங்கம்மா, ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கா. நான் தானே முத போகணும். இவ்வளவு பேசாம இந்த ரூம்குள்ள இருக்க சொல்லுங்க. அப்பா எதுக்குதான் எப்ப பாரு சண்டை போட்டுட்டே தொலையுங்களோ தெரியல. ஏ ரம்யா நீ அங்க போய் இருடி, அவ சொல்றது சரிதான். வா மகா. நானும் ஒண்ணு போய் அங்க இருக்க மாட்டேன். நான் மாப்பிள்ளைய பார்க்கணும், எப்படி இருக்காரு என்ன என்ன தெரிஞ்சுக்கிட வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. நான் அங்க போய் நிக்கதான் செய்வேன். சரி சரி வந்து தொலைங்க ரெண்டு பேரும். அட அக்கா சூப்பரா தான் இருக்காரு, அக்காக்கு ஏத்த ஜோடிதான். ம் ஹேண்ட்ஸமா தான் இருக்காரு. போட்டோல பார்த்ததை விட ரொம்ப அழகா இருக்காரு. ஹாய் அத்தா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டேய் இதுவா பொண்ணு? பொண்ணு சூப்பரா இருக்கடா, உனக்கு சூட்டபிளா இருக்கும் மாப்பிள. வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத. எவ்வளவு போல்டா பேசுற பாரு. பெரியவங்க இருக்காங்கன்னு கூட இல்ல, டைரக்டா அதான். உம் ஆரம்பமே அமக்கலமா இருக்குடா.
ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி நான் பொண்ணு கிடையாது. நான் பொண்ணோட தங்கச்சி. என் பேர் ரம்யா. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன். எங்க அக்காக்கு சூட்டபிளா இருக்கீங்களான்னு பார்க்க வந்தேன். சூட்டபிளா தான் இருக்கீங்க. ஓ நீ தங்கச்சியா? நான் கூட நீ தான் பொண்ணுன்னு நினைச்சேமா. எந்த காலேஜ், என்ன மேஜர்? நான் S N college B S C computer science second year.
மாப்பிள்ள குழந்தையாலே சூப்பரா இருக்கடா. அப்ப பொண்ணும் சூப்பரா இருக்கும். அப்ப உனக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் தான். எப்படி ஓகே தானே? குழந்தையா இருக்க வீட்டுலதான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு தான் அந்த குடுப்பனை கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்குடா. என்ஜாய்.
இவ விட்டா பேசிக்கிட்டே இருப்பா. நல்ல நேரம் போயிட்டு இருக்கு. டேபிள் எடுத்து போடவான்னா என்னென்ன பேசிட்டு இருக்கா அத்தானு ஒத்தானு. ரம்யா, அக்காவை கூட்டிட்டு வா, நேரம் ஆகுதுல. என் ரெண்டாவது பொண்ணு கொஞ்சம் இப்படிதான், எதுனாலும் நேரடியா பேசிடுவா. மூத்தவ அப்படி இல்ல, எங்கனாலும் அனுசரிச்சு போவா. இவ அப்படி இல்ல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவா. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. நம்ம பையன் காலையில ஒரு போட்டோ காமிச்சு இது இந்த பொண்ணு மாதிரியே இருக்கு. உம் என்ன நடக்கு ஒண்ணும் புரியலையே.
மாப்பிள்ள ஏய் அங்க பாரு யாருன்னு, ஷாக் ஆயிருவ. அட இந்த பொண்ணா? இந்த பொண்ணு நம்ம பொண்ணு பார்க்க வந்தோம். ஐயோ என்ன ஒரு ஆச்சரியம், இது எப்படி? ஐயோ இந்த பொண்ணு நேத்து நம்மகிட்ட ப்ரொபோஸ் பண்ணா, அதுக்கடையில வீட்டுல பொண்ணு பாக்குறேன்னு சொன்னோன்னே தட்டையும் தூக்கிட்டு வந்து நிக்கிறா. அப்ப நம்மகிட்ட பிராங்க் பண்ணிருப்பாளா? இல்லையே, பிராங்க் பண்ண மாதிரி ஒண்ணும் தெரியலையே, ரியலா பேசினால. ஐயோ இதுல எது உண்மை எது போய்?
ஐயோ பாவம், ரொம்ப குழம்பிட்டு இருக்காரு போல இருக்கு. நமக்கு தெரியும் இவர்தான் நம்ம பொண்ணு பார்க்க வர்றாருன்னு. ஆனா அவருக்கு தெரியாதுல்ல நம்ம தான் பொண்ணுன்னு. உம் கொஞ்ச நேரம் யோசிக்கட்டும். என்ன நேத்து ஆள வச்சார்ல. உன் பேர் என்னம்மா, என்ன படிச்சிருக்க? வணக்கம்மா, என் பேரு மகாலட்சுமி. எல்லாரும் மகான் கூப்பிடுவாங்க. நான் உங்களை கூட இருக்க எங்கேயோ பாத்திருக்கனே. ம் கோயில்ல இருக்க பாத்திருக்கோம், ஞாபகம் இருக்குதா? உங்களோட அர்ச்சனை தட்டு என்கிட்ட வரவும் என்னோட அர்ச்சனை தட்டு உங்ககிட்ட வந்து ரெண்டு பேரும் மாத்திக்கிட்டோமே, ஞாபகம் இருக்குதா? ஓ ஆமால, ஆமா கோயில்ல. டேய் கார்த்திக், உனக்கு ஞாபகம் இருக்கா? அர்ச்சனை தட்டை மாறுச்சே. ஆமாமா, இப்பதான் புரியுது எனக்கு ஏன் கோவில்ல அர்ச்சனை தட்டு மாறுச்சுன்னு. காஃபி எடுத்துக்கோங்க ஆண்டி. இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க.
ஏய் மாப்பிள்ளைங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல. ஆல்ரெடி அம்மாவும் இந்த பொண்ணு இன்ட்ரோ ஆயிருக்காங்க, அப்படிதானே? நம்ம இன்ட்ரோ ஆனா போய் சரி தெரியாத மாதிரி இருந்துப்போம். நம்மளாம் இன்ட்ரோ ஆனது நமக்கு தெரியும், அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்புறம் எந்த காலேஜ்ல படிச்சீங்க, என்ன கோர்ஸ்?
நான் எஸ்என் காலேஜ் எம்பிஏ முடிச்சிருக்கேன். கார்த்தி, யார் ஏமாத்தலன்னு பார்த்த? காலையோட போட்டோ காமிச்சிய லவ் பண்றேன் அப்படி இப்படின்னு. அது வரைக்கும் ஓகே. அந்த பொண்ணு வெளிநாட்டுல இருக்கா, ஏதோ படிச்சு முடிக்கணும்னு சொன்னீங்க, அது இந்த பொண்ணு தானே? இந்த பொண்ணு எப்படி வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே?
எனக்கே அதாம்மா புரியல, இங்க என்ன நடக்குன்னு எனக்கு புரியல, கன்ஃபியூஸ்டா இருக்கு. அம்மா, I think flight ஏறி காலையிலே வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அஹ், எனக்கு தெரியாதுமா, எனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு நினைச்சாலோ என்னமோ.
போதும்டா உன்னோட ஆக்டிங்லாம், இன்னும் ஆக்டிங்லாம் நம்புற மாதிரி இல்ல. இந்த பொண்ணுக்கு போட்டோவை எதுல வந்து எடுத்துட்டு இந்த பொண்ணை தான் நான் விரும்புறேன் அப்படின்னு பாரு, கடவுள் எங்கேயும் எங்கேயும் முடிச்சு போட்டு வச்சிருக்காருன்னு. நீ காமிச்ச அதே போட்டோ இப்ப அந்த பொண்ணே நேர்ல வந்துட்டு பத்தியா, இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணுடா. ஆண்டி, எனக்கு கொஞ்சம் மாப்பிள்ளைகிட்ட தனியா பேசணும், வித் your permission. இவ வேற வாயை வச்சு சும்மாவும் இருக்க மாட்டா. நாங்க பெரியவங்கன்னு எதுக்கு இருக்கோம், நம்ம சொல்ல மாட்டோம். என்ன நினைப்பாங்க, திமிரு பிடிச்ச பிள்ளைன்னு நினைப்பாங்க. ஒன்னும் புரியாது இவளுக்கு, என்ன சொல்லி கொடுத்தாலும் தெரியாது. அது அது ஒண்ணும் இல்ல. இந்த காலத்துல பொண்ணும் பையனும் ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம் தானே. நம்ம காலம் மாதிரி எங்கெங்க இருக்கு இப்போ. ஆ சரிம்மா, அதுக்கு என்ன, ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டா அதுவே எங்களுக்கு போதும். கார்த்திக் போ.
மாப்பிள, இதான் விதின்னு சொல்றது. கார்ல வரும்போது நீ என்கிட்ட என்ன சொன்ன? அந்த பொண்ணை கூப்பிட்டு தனியா பேசி பிடிக்கலன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன. இப்ப பாரு, அந்த பொண்ணே உன்கிட்ட தனியா பேச சொல்ற. உம் போ போ.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வரீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். போடா, கூப்பிடுல, என்ன ஏதுன்னு போய் பேசிட்டு வா. என்ன கார்த்திக், சர்ப்ரைஸா இருக்குதா உங்களுக்கு? நான் தான் சொன்னேன்ல, நான் இனி உங்களை பார்க்க வர மாட்டேன், நீங்க தான் என்ன பார்க்க வருவீங்க, வர வைப்பேன்னு சொன்னேன். கரெக்டா இருக்குதா?
இல்ல, அதுதான் எனக்கு புரியவே இல்ல, ரொம்ப ஷாக்கா இருக்குது. அஹ், உனக்கு ஆல்ரெடி தெரியுமா நான் தான் மாப்பிள்ளைன்னு? நான் தான் உன்னை பொண்ணு பார்க்க வர போறேன்னு தெரியுமா?
எனக்கு ஆல்ரெடி ஒன் வீக் முன்னாடி தெரியுங்க. ஈவன் உங்க போட்டோ கூட என்கிட்ட இருக்கு, பாக்குறீங்களா? ம், என்னோட ரூம்ல இருக்கு, அப்புறமா காமிக்கிறேன். அதுல ஒரு ரீசனுக்காக தான் உங்ககிட்ட பேசலாமே பழகலாமே ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கலாமே வந்தேன். அப்புறம் தான் உங்ககிட்ட பேசினப்ப தெரிஞ்சு நீங்க என் போட்டோவும் பார்க்கல, என்னை பத்தி டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியுங்க, வீட்டுல ஃபோர்ஸ் பண்ணி தான் உங்களை கூட்டிட்டு வந்துப்பாங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப என்ன பாத்துட்டீங்கல்ல, இப்ப சொல்லுங்க, உங்களோட பதிலுக்காக தான் நான் வெயிட்டிங். நீங்க என்ன சொல்றீங்களோ இதுக்கப்புறம் தான் என் லைஃப அடுத்தடுத்த முடிவு டிசைட் பண்ண போறேன். சொல்லுங்க. நான் இவ்வளவு நாள் கேட்டேன், எனக்கு பிடிச்சிருக்கா, நம்ம ஒருத்தங்க ஒருத்தங்க பழகணும் பேசணும் அப்படின்னு, எதுக்கும் நீங்க அக்செப்ட் பண்ணல. இப்ப நீங்க சொல்லிதான் ஆகணும்.
என்ன சொல்லேன்னு எனக்கே தெரியல. அஹ், எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்குது. அஹ், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஈவன் நான் நினைச்சிட்டு வந்ததே வேற. அஹ், இங்க வந்து பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு மூலமா என்ன பிடிக்கலன்னு சொல்ல சொல்லிட்டு நம்ம வீட்டை பார்த்து கிளம்பி போயிட்டே இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாம் தலைகீழ இருக்கு.
சரிங்க, வீட்டுல இருந்து நீங்க தான் முடிவு பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ என்ன பாத்துட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களோட பதில் என்னவா இருக்கும்? கார்த்திக், இப்பவும் சொல்றேன், எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. கடைசி வரை உங்க கைய பிடிச்சிட்டு என் வாழ்க்கையை நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க தான் நல்ல பதிலா சொல்லணும். இதுக்கு மேல என்ன காக்க வைக்காதீங்க please.
I am so sorry மகா, இவ்வளவு நாள் உன்னை அழ வச்சதுக்கு, அப்புறம் டீஸ் பண்ணதுக்கு, உன்னை திட்டினதுக்கு எக்ஸெட்ரா. இனிமேல் நீ வெறும் மகா இல்ல, மகாலட்சுமி கார்த்திக். ஓகேவா?
இந்த பதில நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்கள்ட்ட இருந்து. Karthik, I like you.
Love you, love you, love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாளே. கண்டன காதல் கேமரா கொண்டு வந்தாளே சூப்பரா. கண்ணுல காதல் கேமரா கொண்டு வந்தாளே சூப்பரா.